Hi hello welcome friends, நான் உங்கள் வேலூர் Taxikaraan. இன்றைக்கி நம்ம ட்ரிப்பு வேலூர் சேர்க்காட்லேருந்து சென்னை Saveetha Collegeக்கு தாங்க எடுத்திருக்கேன் ரவுண்ட் ட்ரிப்பு. வாங்க இனியோட ட்ரிப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் காலையிலே 3:30 மணிக்கு ஏஞ்சி வண்டியை வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு கிளம்பி ஆயிடுச்சு. இப்போது நேராக நம்ம சேர்க்காடு போக போகிறோம். வேலூர்லேருந்து சேர்க்காட்டுக்கு மினிமம் 20 to 21 kilometre இருக்குது. இங்கேருந்து போயிட்டு அங்கே கஸ்டமரை பிக்கப் பண்ணணும். அந்த லொக்கேஷனும் நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் நான் வீடியோவில் போடுறேன், பாருங்கள். இப்போ நான் கிளம்பி ஆயிடுச்சு. வேலூர் பஸ் ஸ்டாண்ட்லாம் தாண்டி போயிட்டு இருக்கேன். காலையிலேருந்து செம்ம மழை, லைட்டாக மழை, தூறல் மாதிரி மழை வந்துட்டு இருக்குது. இன்றைக்கி ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மழை ஃபுல்லாக செம்மையாக குளிருது கைஸ். குளிர் வேறு லெவலில் இருக்குது. இன்றைக்கி ஃபுல்லாக எப்படி போக போகுதுன்னு தெரில. ஏன்னா அந்த மெலிச மழைனால சூப்பராக இருக்கும் அது பார்க்குறதுக்கு. ஆனால் வண்டி ஓட்டுறது கொஞ்சம் கஷ்டம். இதுதான் நம்ம வேலூர் காட்பாடி ரயில்வே ஸ்டேஷனு. இதெல்லாம் தாண்டி தான் நம்ம வள்ளிமலை ரோடு, அதுக்கு முன்னாடி அங்கே தான் சேர்க்காடு வரும். சேர்க்காட்டில் போயிட்டு கஸ்டமரை பிக்கப் பண்ணிட்டு நம்ம சென்னை கிளம்பலாம். இந்த ரோடு தான். இங்கேருந்து ரைட் எடுத்துகிட்டு நம்ம போனோம்னா நம்ம திருவல்லம் போகலாம், வள்ளிமலை போகலாம், பொன்னை போகலாம். அந்த ரோடு, இந்த ரோட்டில் தான் நான் இப்போ போக போகிறேன். இங்கேருந்து தான் சேர்க்காடு. சேர்க்காட்டில் போயிட்டு அவங்கள பிக்கப் பண்ணிட்டு கிளம்புவோம். காலையில் தூக்கம் தான் சரியில்லை, பட்டு சீக்கிரமாக ஏஞ்சிட்டு கிளம்பிட்டேன். இது கசம் ரயில்வே கேட். இது போயிட்டு கஸ்டமர் வீட்டாண்ட போயிட்டு நம்ம கிளம்பலாம். 4:30 மணிக்கெலாம் வர சொல்லிக்கிறாங்க. 4:30 மணி வரைக்கும் போயிடணும். அதனால தான் சீக்கிரமாக ஏஞ்சி கிளம்பிட்டேன். கஸ்டமர் வீட்டுக்கு வந்தாச்சு. சுடு சுடாக காஃபி கொடுத்தாங்க. காஃபி சூப்பராக இருந்துச்சு. ஒரு காஃபியை போட்டுட்டு அவங்கள கூப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியது தான். சூப்பராக இருக்குது கைஸ் காஃபி. காஃபி குடித்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் இப்போ தான் காஃபி குடிக்கிறேன் ரொம்ப நாளுக்கு அப்புறமா. எப்போவுமே டீ தான் குடிப்பேன். இன்றைக்கி காஃபி கொடுத்தாங்க ஆண்டி. காஃபி குடிச்சு இதுதான் கஸ்டமர் வீடோட இடம். ரொம்ப சின்ன தெரு, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டேன் காலையில். ஏன்னா வயசானவங்க இருக்காங்க, நடக்க முடியாத சொன்னதுனால வந்துட்டேன். அங்கேருந்து அவங்கள பிக்கப் பண்ணிட்டு நேராக ராணிப்பேட் வழியாக தான் வந்து ஹைவே ஏறினேன். அது கிட்ட மறுபடியும் வேலூர் வந்து போகணுன்னு அவசியம் இல்லை. அங்கேருந்து ராணிப்பேட் வழி இருக்கும், ராணிப்பேட் கலெக்டர் ஆஃபீஸ் வழி அப்படி வந்து வந்துடணும். இப்போ ஹைவே வந்துட்டேன். மழை வந்துகிட்டே இருக்குது, நிற்குது வருது, அந்த மாதிரி வந்துகிட்டே இருக்குது மழை. ஆனால் கிளைமேட் நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ டைம் மாற மாறையும் மழை வந்து காஞ்சிபுரம் கிட்டே இது. அப்போ கூட மழை தான், ஃபுல்லாக மழை தான். ஆனால் சூப்பராக இருக்குது கிளைமேட்டு பார்க்குறதுக்கு. கிளம்பிடலாம் நேராக. இது நம்ம ராஜீவ்காந்தி மெமோரியல் இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் வந்துட்டேன். மழை இங்கே ஒன்றுமே இல்லை, கிளைமேட் மட்டும் சூப்பராக இருக்குது. போயிட்டே இருக்கும். தம்பியும் அப்பாவும் கூட வந்திருக்காரு. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து இங்கே ஸ்ரீபெரும்புத்தூர்கிட்ட இருக்கிற பூந்தமல்லிக்கு முன்னாடியே சவிதா காலேஜ் இன்ஜினியரிங் காலேஜ், அங்கே அவருக்கு விட்டுணும். இது அவங்க கிராஜுவேஷன் டேயாம், அதனால் வந்திருக்காங்க. எங்களை ட்ராப் பண்ணிட்டு மறுபடியும் நான் வந்து மதுரவாயல் கிட்டே இருக்கிற அந்த Saveetha and dental hospital college இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போனோம். அவங்கள நான் இங்கே மட்டும் தான் நினச்சேன், இல்லை இங்கே இவங்களை விட்டுட்டு அங்கே போனோம். அவங்க பொண்ணுக்கு அங்கே கிராஜுவேஷனு, அவங்க பொண்ணு வந்து சென்னையில் தான் இருக்காங்க. அவங்க டேரெக்டாக அங்கே காலேஜ் வந்துடுறேன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களை விட்டுட்டு நான் அங்கே கூப்பிட்டுட்டு போயிடுவேன். இந்த வீடியோவில் கடைசி வரைக்கும் பாருங்கள், சம்பவம்லாம் பயங்கரமாக இருக்குது, காமெடியும் இருக்குது, பாருங்கள். இதுதான் பூந்தமல்லி. ஸ்ட்ரைட்டாக போனோன்னா நம்ம பூந்தமல்லி பிரிட்ஜ் ஏறி பூந்தமல்லி உள்ளே போகிறது. நம்ம லெஃப்டில் வந்துட்டு போனோன்னா மதுரவாயல் ரோடு. இப்போ ஏன்னா நம்ம காலேஜ் அந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் அங்கே போனோம். அந்த காலேஜ் பார்க்குறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்கும் காய்ஸ். அந்த காலேஜை பாருங்கள், வெளியே இருக்கிற ஆச்சே வந்து கோயிலோட ஆச்சு கட்டுற மாதிரி, கோயிலே கட்டுற மாதிரி இருக்கும். ஒரு கோயில் மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும். அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் காலேஜ் கிட்டே வந்துட்டேன். அவங்க பொண்ணுக்கு ஃபோன் பண்ணால் நான் வரதுக்கு கொஞ்சம் லேட்டாகும், அதனால் எங்கன்னா ஒரு ஹோட்டலில் நிப்பாட்டிடுங்கன்னா டிஃபன் சாப்பிட்டுட்டு இருங்க, நான் வந்துடுறேன் போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நான் அவங்க அம்மாவை கூப்பிட்டுட்டு வந்து ஹோட்டலில் நிப்பாட்டேன். டிஃபன் சாப்பிட்லான்னு இறங்கும்போது வண்டி பஞ்சர் ஆகி நிற்கிது. கரெக்டாக பாதி காற்று இறங்கியிருக்குது. அதனால் நான் ஸ்டெப்னியை மாற்றிட்டு நானும் போயிட்டு அவங்க கூட உட்காந்து டிஃபன் சாப்பிட்டு காலையிலே. நான் எப்போவுமே மோஸ்ட்லி எனக்கு பிடிச்சது தோசை தாங்க. நான் தோசை லவர், அதனால் நான் எப்போவுமே தோசை தான் சாப்பிடுவேன். நீங்கள் பல வீடியோவில் பார்த்தாலும் நான் டிஃபன் பண்ணும்போது தோசை சாப்பிட்றது தான் இருக்கும். நைட்டு சாப்பிட்டாலும் தோசை தான் சாப்பிடுவேன். டிஃபனுக்கு சாப்பிட்டு கிளம்பியாச்சு இந்த காலேஜுக்கு. இதுதாங்க பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கோயிலே இருக்கிற மாதிரி இருக்கும். பட் அது காலேஜோட என்ட்ரன்ஸ். அது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். Saveetha dental college and hospital இது. அதுக்கப்புறமா அவங்கள ட்ராப் பண்ணிட்டு வந்து ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு, டயர்டு, காலையில் 3 மணிக்கெலாம் ஏந்திச்சேன். அதனால் ஒரு தூக்கத்தை போட்டுட்டு ஏந்திச்சி சாப்பிட்லான்னு பார்த்தா என் வண்டி பார்க் பண்ண இருக்கிற இடத்துல அண்ணன் வந்து வண்டியில் லஞ்சு கடை இது, அவங்களோட ஹோட்டல் அப்படின்னு சொல்லலாம். பிரம்மாண்டமாக இருந்துச்சு. மீன் சோறு, அப்படி இப்போ மீன் குழம்பு, வறுத்த மீன், பொரியல், இந்த போட்டி, அதுக்கப்புறமா சாம்பார் சாப்பிட்டுட்டே இருந்தேன். மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்லா இருக்குன்னு பார்த்தேன். அப்படியே உக்காந்து சாப்பிட்டுட்டே இருக்கும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டானோன்னு நேராக வண்டியில் ஏஞ்சி ஓடிட்டேன். வண்டியில் உக்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன் பாருங்கள். இது வண்டியில் உக்காந்து இந்த மழையில் உக்காந்து சாப்பிட்றதும் ஒரு சுகமாக இருக்கும், சூப்பராக இருக்கும் இந்த கிளைமேட்டில். நீங்கள் இந்த மாதிரி எப்போனா இந்த ட்ரிப்பில் போயிருந்து இந்த மாதிரி மழையில் உக்காந்து சாப்பிட்ட தோரணம் அந்த மாதிரி சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டு முடிச்சுட்டு வண்டியில் உக்காந்துட்டு இருக்கும்போது இந்த மேடம் ரோடு கிராஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. யாரா இந்த மேடம் தானே பார்க்குறீங்க? குதிரைங்க.
மேடம் வந்தோடனே பாதி தூரத்தில் நின்ட்டாங்க. சரி, நான் வீடியோ பிடிச்சிட்டு இருந்தேன், அழகாக இருக்காங்களே வீடியோ எடுக்கலான்னு பார்த்து. அதுக்கப்புறம் கிராஸே பண்ண மாட்டேங்கிறாங்க. நானும் வந்து சைன் ஆக்ஷனில் காமிக்கிறேன், அப்படி வந்துட்டு யாருன்னா வண்டி இடிச்சிட்டு போயிட போகிறாங்கன்னு சொல்லிட்டு கவனிக்கவே மாட்டேங்கிறாங்க. சொல்கிறேன், நல்லவங்க இருக்கிறனால தான் உன்னை சைடு விட்டு போயின்னு இருக்காங்க, யாருன்னா கோளாறாக வந்தால் இடிச்சிட்டு போயிடுவாங்க வந்துருமா அப்படின்னு. அதுக்கப்புறமா தான் எனக்கு தோணுச்சு, சரி நம்ம வண்டியில் போய் உக்காரலாம், நம்மனால தான் அவங்க நின்றுட்டு இருக்காங்க போல் அப்படின்னு பார்த்தேன். நிஜமாகவே நான் நின்றுட்டு இருக்கிறனால தான் அவங்க நடு ரோட்டில் நின்றுட்டு இருந்தாங்க. நான் வண்டியில் வந்து உக்காந்துட்டு பார்த்தா, வண்டியில் உக்காந்துட்டு பிறகு தான் மேடம் போகிறாங்க. ப்ரெக்னெண்ட்டாக வேறு இருக்கிறாங்க மேடம், சீக்கிரமாக குட் நியூஸ் சொல்லிவிடுவாங்க போல இருக்குது. அதுக்கப்புறமா தான் பார்த்தா என் வண்டி பின்னால் தான் அவங்க ஆள் நிற்கிறாங்க. நேராக அவர்கிட்ட போயிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா கிளம்பியாச்சு. அவங்கள பிக்கப் பண்ணிட்டு நைட்டு ஸ்ரீபெரும்புத்தூர் டோலை தாண்டி வந்துட்டேன். சரி, காலையில் பஞ்சர் ஆகிருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதனால் சுங்க சத்திரமில் நிப்பாட்டி வண்டிக்கு பஞ்சர் போட்டுக்கலாம். அதெல்லாம் வந்து சேஃப்டிங்க ரொம்ப முக்கியம். வண்டி பஞ்சர் ஆயிடுச்சுன்னா உடனே பஞ்சர் போட்டு வச்சுக்கணும். போகிற வழியில் என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால வாலாஜா வந்துட்டு மறுபடியும் டின்னர் சாப்பிட்டு, நான் சாப்பிட மாட்டேன்னு தான் சொன்னேன், வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன்னு. அந்த அம்மா இல்லை நீ சாப்பிட்ணும், நீ மத்தியானமே எங்கள் கூட சாப்பிடுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்வீட்டாக சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுத்துன்னு போய் உட்கார வச்சு சாப்பிட வச்சிட்டாங்க. டின்னரும் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. இது ராணிப்பேட் பஸ் ஸ்டாண்டுங்க. ராணிப்பேட் வழியாக தான் இப்போ போக போகிறேன். ஏன்னா காலையில் அந்த வழியாக தானே போனேன். மறுபடியும் அந்த வழியாக போனால் தான் நம்மளுக்கு வந்து கிட்ட அவங்கள ட்ராப் பண்ணிட்டு மறுபடியும் வேலூர் வர்றதுக்கு. அந்த ஹோட்டல் பேர் பார்த்தீங்கன்னா யாருன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அந்த ஹோட்டல் பேர் என்னான்னு சொல்லிட்டு. ஃபைனலாக வேலூர் ரீச் ஆகிட்டேன் காய்ஸ். வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு 10 நிமிஷம் தான். காலையில் ஆரம்பிக்கும் போது மழை ஸ்டார்ட் ஆனது, டியூட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போதும் மழை தான். இன்றைக்கி ஃபுல்லாக மழை நாள் தான் எனக்கு. ஓ ஜாலியோ ஜிம்கானா தான்.